நான் தான் mr radha பேசுறேன். எதுக்கு இப்ப வந்து பேசுறேன்னா, இன்னைக்கு கோவை மாவட்டத்துல நிறையா கோவில் நல்லா பண்றவங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிறதுல சில பேர் இந்த கோவை மாவட்டத்து பேரை வச்சு ஆபாச நடனம்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆபாச நடனம் ஆடி Coimbatore பேரை வச்சு ஆடுறங்காட்டி நல்லா பண்ற Coimbatore இந்த மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் பர்மிஷன் தரதில்ல காவல்துறை. அவங்களுக்கெல்லாம் ஐயா இதை நம்பிதான் நாங்க வாழ்றோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டு உங்கள்கிட்ட எல்லாம் வந்திருக்கோம். நீங்க பார்த்து நல்லா பண்ற கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டு வந்திருக்கோம். எல்லா கலைஞர்களும் நிறைய பேரு இந்த உச்சி நூதி என்ன உச்சி நீதிமன்றம் ஆஹ் அவங்க கொடுத்ததை கூட மதிக்காம இந்த ஆபாச நடனம் ஆடி நல்ல நல்ல கலைஞர்களா வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்கோ. அதனால அதுலயும் நம்ம பேரூர், Coimbatore பேரூர் இருக்கு இல்லையா, அங்க காளாம்பாளையத்தை சேர்ந்த சேர்ந்த ஜெயந்தி அவங்களும் ஆர்கே என்னப்பா பேரு, ஆ தனபால் கரும்புத்தாம்பட்டியில இவங்கெல்லாம் இந்த ஆபாச நடனம் தான் அவங்களுக்கு மெயின்.
தனபால், கருமத்தம்பட்டி.
ஆனா நாங்க அப்படி இல்லை, நல்லா நம்ம உச்சி நீதிமன்றம் காவல்துறை ஆணைக்கு இணங்க நீட்டா நல்ல குடும்பத்தோட பார்க்கக்கூடிய நடன நிகழ்ச்சி நடத்திடுவீங்க.
இல்லை, கோவை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இந்த கலைத்துறை dance தொழிலை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் போல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கலைஞர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து புரட்சித் தலைவர் mgr ஐயாவை போலவும், நம்ம கேப்டன் சார் vijayakanth சார் அவர்கள் போலவும், கமலஹாசன் ஐயாவை போலவும், உலகநாயகன் கமலஹாசன் ஐயாவை சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் போலவும், இளைய தளபதி விஜய், ஆசை நாயகன் அஜித்குமார், இந்த மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நட மேக்கப் ஆர்டிஸ்ட், அதாவது ட்ராமா ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தொழிலை நம்பி நடன கலைஞர்கள், குரூப் dance ஆடக்கூடிய நடன கலைஞர்கள், குரூப் dance ஆடக்கூடிய நடன பெண்மணிகள், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் மே மேலே இருக்காங்க. கோவை மாவட்டத்துக்குள்ளே இன்றைக்கி வரைக்கும் ஆபாச நிகழ்ச்சியோ இல்லை அனுமதி இல்லைன்னு சொல்கிறதோ அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவும் காவல்துறை வந்து எங்களுக்கு எந்த ஒரு வஞ்சனையும் வைக்காமல் முறையான நிகழ்ச்சி நாங்கள் பண்ணுறதுனால அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே கோவை மாவட்டத்தில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கும், அது இல்லாமல் கோவை மாவட்டத்தை சுற்றி உள்ள மாவட்டங்களுக்கும் சென்று ஒரு ரெண்டு பேர், அதாவது இந்த பேரூர் காளாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஜெயந்தி அப்படிங்கிறவங்களும், கருமத்தம்பட்டியில் இருக்கக்கூடிய ஆர்கே தனபாலுங்கிறவங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த பெங்களூரில் இந்த பப்பில் ஆடக்கூடிய பெண்மை, ஆபாசமாக நடனம் ஆடக்கூடிய பெண்மணிகளை கூப்பிட்டு வந்து ஆபாச நிகழ்ச்சி வந்து தமிழகம் பூரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் முறையான நடன கலைஞர்களுக்கு அனுமதி கொடுத்த இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவையே அவமானப்படுத்துகிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். என் பேர் அஜித் ராஜா. நான் கோவை மாவட்டத்தில் சாதாரண ஒரு நடன கலைஞர்.
நான் பதிமூணு வயசுலேருந்து இந்த தொழிலில் தான் இருக்கேங்க. எனக்கு நாற்பது வருஷமாக இந்த தொழிலை நம்பி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த தொழிலை நம்பி தான் என் குடும்ப ஜீவாதாரத்தை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச காலமாக எங்களுக்கு தொழில் மறுக்கப்படுது, தொழில் கிடைக்கிறதில்ல. காரணம் என்னென்னா, tamilnadu பூரா வந்துட்டு ஆபாச நிகழ்ச்சி வந்து தலைவிரிச்சு ஆடுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் கோவை மாவட்டம் கொஞ்சம் டீசெண்டாக இருந்தது. இதுலேயும் ரெண்டு பேர் இன்றைக்கி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க Coimbatore. அவங்க மேலே சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டு தடை விதிச்சிருக்காங்களா அந்த மாதிரி உத்தரவு
பேன் இல்லை, உத்தரவே கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க
அவங்க வந்து ஹைகோர்ட்டு வந்து ஆபாசம் பண்ணக்கூடாது, கட்சி அதாவது அரசியல் ஜாதி சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, முறையாக நடத்தணுங்கிறது தான் ஹைகோர்ட்டினுடைய ஆர்டர். அதை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
போலீஸ்க்கு தெரியுமா அது?
அந்த கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மறைமுகமாக போலீஸுக்கு தெரியும், மறைமுகமாக செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மறைமுகமா.
போலீஸுக்கு தெரிஞ்சால் விட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆனால் நடக்குது கண்டிப்பாக. அதில் கருமத்தாம்பட்டியை சேர்ந்த ஆர்கே தனபாலுங்கிற ஒரு ஒரு ஆள், இந்த தொழிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர், ஒரு வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்துட்டு ஒரு மீடியேட்டர் மாதிரி இந்த இந்த தொழிலில் பெண்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஆபாசம் நடத்தி, உங்களை மாதிரி ஒரு முறையாக நடனம் கற்றுக்கிட்டு வந்தோ ஒரு ஆர்கனைசரோ ஒரு ஆர்டிஸ்டோ ஒரு சிங்கரோ கிடையாது. இந்த தொழிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர். அதே மாதிரி இந்த ஜெயந்தி ஆனந்துங்கிற அந்த லேடிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸர் கிடையாது. அவங்களும் வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. எங்களை மாதிரி நடன கலைஞர்கள் நடத்துகிற நிகழ்ச்சியில் பார்த்துட்டு அந்த ஊரில் போயிட்டு நான் நடத்துகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் வாங்கி வெளி நான் வெளி மாநிலத்திலேருந்து லேடிஸை கூட்டிகிட்டு வந்து
ஆ, கர்நாடகா.
கர்நாடகா, பெங்களூரு, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிராலேருந்து கூட கூப்பிட்டு வராங்க, dance பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி கால ஏன் அந்த மாதிரி இந்த உலகம் போகுது? ஏன்னா நிறைய குழந்தைகளோட படிப்பு எதிர்காலம் வீணா வீணாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கொடுமையாக வீணாக போ ரொம்ப இந்த கொடுமையாக இந்த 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 மாதம் என் குழந்தைக்கு அடுத்த மாதம் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னால் வழி இல்லை. தொழில் இந்த தொழில் நம்பி இத்தனை வருஷம் வாழ்ந்தேன். அடுத்த மாதம் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லை. யாருக்கிட்ட போய் சொல்லி அழுகிறதுன்னு எனக்கு தெரியல. என் பேர் mgr கலைபாஸ்கர்.